உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Emthamizh காட்சி ஊடகத்தை நீங்கள் Subscribe செய்து விட்டீர்களா? அவ்வாறு நீங்கள் Subscribe செய்திருந்தால் உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
France செய்திகள். அமெரிக்கா நியூயார்க் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பங்கு பெற்று வருகிறார். லெபனானில் தொடரும் போர் பெரும் உயிர் அழிவுகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு France வேண்டுகோள் விடுத்திருந்தது. பிரான்சின் கோரிக்கைக்கு அமைய செப்டம்பர் 25 புதன்கிழமை அமெரிக்கா நியூயார்க் நகரில் கூட்டப்பட்ட கூட்டத்தில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பங்கேற்றுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை முதல் இஸ்ரேலிய இராணுவத்தால் ஷெல் தாக்குதல்களுக்கு உள்ளான லெபனானில் எந்தவொரு பெரிய அளவிலான போரையும் தவிர்க்குமாறு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். லெபனானில் தொடரும் போரில் 550க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் ஹெஸ்புல்லா போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. லெபனான் மீதான தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் கைவிட வேண்டும் என்று பல உலக நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் தங்கள் விமான சேவைகளை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நிறுத்தியுள்ளன. அத்துடன் தங்கள் நாட்டு குடிமக்களை உடனடியாக சொந்த நாட்டுக்கு திரும்புமாறும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றன.
France நாட்டின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிரான்சில் வெளிநாட்டவர் குடியேற்றத்தை குறைக்க எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள இருப்பதாக அறிவித்துள்ளார். பெரிய அளவிலான குடியேற்றம் பிரான்சுக்கு ஒரு வாய்ப்பு அல்ல என்று அவர் செப்டம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று TF1 தொலைக்காட்சியில் தெரிவித்துள்ளார். மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்களைப் போலவே வெகுஜன குடியேற்றம் பிரான்சுக்கு ஒரு வாய்ப்பாக இல்லை என்றும், திறந்த கடலில் அழிந்து போக அனுப்பப்படும் குடியேற்றவாசிகளுக்கு இது ஒரு வாய்ப்பல்ல என்றும் ருத்தையோ தெரிவித்துள்ளார். பிரான்சுக்கான குடியேற்றத்தை குறைக்க அனைத்து சாத்தியமான வழிகளையும் மேற்கொள்ள உள்ளதாக லா ரிப்பப்ளிக் செனட்டர்களின் முன்னாள் தலைவரும் பழமைவாத வலதுசாரிகளின் பிரமுகரும் வெளிநாட்டவரின் France குடியேற்றத்தின் மீது கடும் போக்கு கொண்டவருமான புரூனோ ருத்தையோ அறிவித்துள்ளார். சட்டவிரோத குடியேற்றத்தை குறைக்க ஒழுங்குமுறை அதிகாரத்தை பயன்படுத்த உள்ளதாகவும் அவர் உறுதியளித்திருக்கிறார். ஒருவர் சட்டவிரோதமாக பிரான்சுக்குள் நுழையும் பொழுது அது சட்டத்திற்கு எதிரானது என்றும் அவர் வாதிட்டுள்ளார். எல்லை சோதனைகளையும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் mistamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம், அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
France நாடாளுமன்றம் மூன்று பெரும் கூறுகளாக பிரிந்து கிடக்கிறது. இதில் 120க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கும் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனல் கட்சி பிரதமர் மிஷேல் பெர்னியரின் சிறுபான்மை அரசாங்கத்தின் மீது செல்வாக்கு செலுத்தி வருகின்றது. ஏனெனில் ரசம்பிளுமோ நேஷனல் எந்த நேரத்திலும் பெர்னியரின் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடைபெறும் வேளை அதற்கு ஆதரவளிக்க முடிவு செய்யலாம். அதன் மூலம் அரசாங்கத்தை வீழ்த்தலாம். France பொருளாதாரத்துறையின் புதிய அமைச்சர் அந்துவா ஆமோந்தின் அறிவிப்புகளை வெளியிடும் பொழுது ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியை உதாசீனப்படுத்தியிருந்தார். இதனால் அந்துவா ஆர்மோந்த் மரின் லூபென்னின் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானார். ரசம்பிளுமோ நேஷனல் குடியரசை சேர்ந்தது அல்ல என்று புதிய அமைச்சர் அந்துவா ஆமோந்த் கூறியமை தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனலின் கோபத்தை தூண்டியிருந்தது. செப்டம்பர் 23 அன்று எலிசையில் நடைபெற்ற முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்ட வேளையில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதனை அடுத்து பிரதமர் மிஷேல் பேர்னியர் மரின் லூபென்னை சமாதானப்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. பிரதமர் மரின் லூபென்னுடன் பேசி இரு பகுதியையும் சமரசம் செய்து வைத்திருக்கின்றார். Paris நகரத்தில் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வந்த இளம் பெண் ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்டு மேற்கு Paris இல் இருக்கும் புவாது பூலோ பூங்காவில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது சடலம் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பல்கலை மாணவி கொல்லப்பட்டு அதன் பின் புதைக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. குற்றவாளியை தேடி வந்த காவல்துறையினர் செப்டம்பர் 24 செவ்வாய்க்கிழமை ஜெனீவா நகரத்தில் வைத்து 22 வயதுடைய ஒருவரை கைது செய்திருந்தார்கள். இவர் மொரோக்கோ நாட்டு குடியுரிமை கொண்டவர். குறித்த இளம் பெண்ணை கொலை செய்தமைக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதாக France காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். கொல்லப்பட்ட மாணவி Paris டோஃபா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்தவர் எனவும் வெள்ளிக்கிழமை நண்பகல் அவர் புவாது பூலோன் பூங்காவில் நடந்து சென்றதற்குரிய கண்காணிப்பு கேமராக்களின் ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் அதன் பின்னர் கொல்லப்பட்ட அந்த மாணவியின் வங்கி அட்டையில் இருந்து மொந்த்ரோய் சூபுவா நகரில் உள்ள ATM இயந்திரத்தில் அன்று மாலை பணம் எடுக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ATM இயந்திரத்தில் இருந்து கொல்லப்பட்ட பெண்ணின் வங்கி அட்டை மூலம் பணத்தை எடுத்த நபர் யார் என்பது தொடர்பில் ஆராய்ந்து விசாரணைகள் மேற்கொண்டு Paris இல் இருந்து தப்பியோடி ஜெனீவாவில் தஞ்சம் புகுந்திருந்த குறிப்பிட்ட குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
Paris பல்கலை மாணவி படுகொலை நாடு கடத்தலின் கோபத்தை தூண்டுகிறது. செப்டம்பர் 24 பல்கலை மாணவி படுகொலை குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படும் நபர் ஜெனீவா ரயில் நிலையத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். பாரிஸின் பிரத்யேக சுற்றுப்புறத்தில் 19 வயது மாணவி கொல்லப்பட்டது. குடியேற்றம் மீதான கடுமையான நடவடிக்கைக்கான புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள பிரெஞ்சு வலதுசாரிகளை தூண்டுகிறது. கொல்லப்பட்ட பிலிப்பைன்ஸ் என்ற இளம் பெண்ணின் உடல் தலைநகரின் மேற்கில் உள்ள புவாது பூலோன் பூங்காவில் பாதி புதைக்கப்பட்ட நிலையில் சனிக்கிழமை அன்று கண்டெடுக்கப்பட்டது. அவர் பொருளாதாரத்துறையில் பயின்று கொண்டிருந்த மாணவி. Paris டோல்ஃபன் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறிய பொழுது வெள்ளிக்கிழமை மதிய உணவு நேரத்தில் சில நூறு மீட்டர் தொலைவில் அவர் காணப்பட்டார். சந்தேகத்திற்குரிய கொலையாளி ஜெனீவாவில் கண்டுபிடிக்கப்பட்டார். அங்கு அவர் செவ்வாய் அன்று கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. இவர் நாடு கடத்தலை சந்திக்க உள்ளவர். இந்த 22 வயதான மொரோக்கோ நபர் 2019 ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் மேற்கொண்டதற்காக 5 ஆண்டுகள் சிறைவாசத்திற்கு பின்னர் இந்த மாத தொடக்கத்தில் France காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தஹா ஓ என்ற இந்த நபர் பிரான்சில் இருந்து நாடு கடத்தப்படும் உத்தரவுக்கு உட்பட்டவர். அது நிறைவேற்றப்படவில்லை. இந்த குடியேற்றவாசி இங்கு இருக்க உரிமை இல்லை. ஆனால் அவர் முழு தண்டனை பெற வேண்டும். அரசாங்கம் செயல்பட வேண்டிய நேரம் இது என்று ரசம்பிளுமோ நேஷனலின் தலைவர் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். சில இடதுசாரி அரசியல்வாதிகள் வெளியேற்ற உத்தரவுகளை நிறைவேற்ற அழைப்பு விடுத்துள்ளனர். சந்தேக நபர் சிறையில் இருந்து நேராக விமானத்திற்கு சென்றிருக்க வேண்டும் என்று சோசலிஸ்ட் கட்சி தலைவர் ஒலிவியே ஃபார் கூறியுள்ளார். அரசாங்க புள்ளி விவரங்களின்படி தற்பொழுது 10% குறைவான பிரெஞ்சு வெளியேற்ற உத்தரவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பெண் கொலை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சூழலியலாளர்களின் சாந்த்ரின் ரூஷோ தெரிவித்துள்ளார். ஆனால் தீவிர வலதுசாரிகள் அதன் இனவெறி வெறுப்பை பரப்புவதற்கு பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். பாரிஸில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட 19 வயது பிலிப்பைன் எனும் இளம் பெண்ணின் குடும்பத்தினருக்காக இணையம் மூலமாக நன்கொடை சேகரிக்கப்பட்டு வருகின்றது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.